அன்பான நண்பர்களே வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் 3 போன பகுதியின் தொடர்ச்சியாக வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். தரங்கினி ரக்ஷா என்றதும் முதியவர் ஒரு துணியால் இருவர் கையையும் சேர்த்து கட்டியதை புரியாமல் பார்த்தார் சேரமான். அத்தியாயம் 7. பிறவாத பிறப்பு. உதயகிரிக்கு வரும் புதியவன் ஒருவனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டால் இப்படி ரக்ஷை ஒன்றை கட்டுவதென்றும், தாய் ஒருத்தி அவனை மகனாக ஏற்றுக்கொண்டால் குழந்தை பாலில் கொஞ்சம் கொடுப்பதென்றும், காதல் கொண்ட ஒருத்தி அவனை காதலனாக விரித்துவிட்டால் சங்கு சக்கரம் புலிநகம் கோர்த்த தங்க நூல் ஒன்றை அவன் கழுத்தில் அணிவிப்பதென்றும் தங்கள் பழக்க வழக்கங்களை தரங்கினி சேரமானுக்கு விளக்கினாள். அப்போதுதான் தன்னை அவள் சகோதரனாக வரித்திருக்கிறாள் என்பது சேரமானுக்கு புரிந்தது. அவரையும் அறியாமல் எங்கிருந்தோ ஒரு பாசம் அவரை ஆட்கொண்டது. தன் கூட பிறந்த 5 சகோதரிகளோடு மலையமான் குடும்பத்தில் இருந்து ஒரு சகோதரியும் தனக்கு கிடைத்திருப்பதிலே அவர் பெருமிதம் அடைந்தார். தூக்கம் தரங்கிணியின் கண்களை தழுவத் தொடங்கிற்று. சேரமான் முன்னிலையில் படுத்து தூங்க வெட்கப்பட்டு சுவரிலேயே சாய்ந்தபடியே அவள் தூங்கத் தொடங்கினாள். கையை தலையணையாக வைத்துக்கொண்டு சேரமான் பள்ளி கொண்டார். கண்ணை விழித்து அதை மெதுவாக கவனித்த அவள் பரிவோடு அண்ணா என்று அழைத்தாள். சேரமான் தலையை தூக்கி பார்த்தார். அவள் தன் மடியை காட்டினாள். தலைக்கு அணையில்லாத இடத்தில் தாய் தன் மடியையே குழந்தைக்கு தலையணையாக தருவது போல் அவளும் தன் மடியில் தன்னை தூங்க சொல்வதாக சேரமான் கருதினார். களங்கமற்ற இதயத்தோடு அவர் எழுந்து அவள் மடியிலே தலையை வைத்து படுத்தார். அலைக்கடலே ஒரு பொழுது ஓய்ந்திருப்பாயாக என்னும் கருத்தமைந்த ஒரு பாட்டை பாடத் தொடங்கியவாறே அவளும் தூங்கிவிட்டாள். அதிகாலையில் அவர்களால் கண் விழிக்க முடியவில்லை. பொழுது விடிந்து சிறிது நேரம் கழித்தே அவர்கள் விழித்தார்கள். விழித்த கண்களில் ஒருவருக்கு ஒருவரே காட்சி பொருளாக விளங்கினார்கள். ஆனால் திறந்திருந்த காதுகளில் திடீரென்று புதிய ஆரவாரம் கேட்டது. அது என்ன ஆரவாரம் என்று கேட்டார் சேரமான். இவ்வோசை எனக்கும் புதியதாகவே படுகிறது என்றாள் தரங்கினி. உனக்கு இது பழக்கமான சத்தம் இல்லையா என்று கேட்டார் சேரமான். வேளிர் மாதர் காடு கண்டு கடமை நடத்த செல்லுங்கால் எழும் ஓசையல்ல இது, ஒரு பெரிய குழுவின் ஒலி என தோன்றுகிறது என்றாள் தரங்கினி.
சேரமானுக்கு உடனே சந்தேகம் தட்ட ஆரம்பித்தது. ஒருவேளை நேற்று முழுதும் நான் திரும்பவில்லை என்ற உடனே நாராயண நம்பூதிரி ஒரு பெரும் படையையே மலை மீது அனுப்பியிருப்பாரோ என்ற ஐயம் ஏற்பட்டது. மேற்கு மலைகள் பலவற்றிலும் மலையேறும் குடியினர் உண்டு. அன்றியும் சேரர் படையிலேயே மலையேறும் பிரிவும் காடு வெட்டும் பிரிவும் உண்டு. பெருமளவு மக்கள் மலை ஏறினால் ஏறிவிடுவது சுலபம். அப்படி ஒரு படை சூரிய உதயத்திற்கு முன்பே மலைக்கு வந்திருக்க கூடுமோ என்று அவர் ஐயுற்றார். அந்த ஐயத்தை அதிகப்படுத்துவது போல ஆரவாரமும் அதிகமாயிற்று. உடனே அவர் பரபரப்பாக எழுந்து உலர போட்டிருந்த தம் உடைகளை எடுத்து அணிந்து கொண்டு போர்வையை களைந்தார். தரங்கிணியும் அவ்வண்ணமே செய்தாள். இருவரும் வேகமாக சிற்றருவிக்காவை நோக்கி ஓடி வந்தார்கள். ஆம், சேரமானின் அச்சமும் ஐயமும் பொய்யாகி விடவில்லை. திருவிதாங்கோட்டிலிருந்து ஏராளமான சேனைகள் மலையின் மீது வந்திருக்கின்றன. நூற்றுக்கணக்கான மலையமான் குடியினர் கைகள் பிணைக்கப்பட்டு நின்றார்கள். மற்றும் சுமார் 100 பேருக்கு மேற்பட்டோர் இரத்த வெள்ளத்தில் மிதந்தார்கள். சேரமான் அங்கே ஓடி வந்து நிறுத்துங்கள் என்று சத்தமிட்டார். சேரமானை கண்ட திருவிதாங்கோட்டு சேனைகள் அப்படியே செயலற்று நின்றுவிட்டன. யாருடைய தலைமையில் வந்தீர்கள் என்று கத்தினான் சேரமான். தளபதி அங்கதன் தலைமையில் என்று தலை குனிந்து கொண்டே சொன்னான் ஒரு வீரன். அங்கதன் எங்கே என்று ஆத்திரத்தோடு வினவினார் சேரமான். மலையமான் அஞ்சலவேலை தேடி சில படைகளோடு போயிருக்கிறார் என்று பதிலிறுத்தான் அந்த வீரன். தன் சகோதரர்கள் இறந்து கிடப்பதை பார்த்தவுடனேயே ஓவென்று கதறி அழுத தரங்கிணி தன் தந்தையை தேடி ஒரு படை போயிருக்கிறது என்பதனை கேட்டவுடனேயே தலை முதல் கால் வரையில் நடுக்கமுற்றாள். மயங்கி கீழே விழும் நிலையில் இருந்த அவளை தன் மார்போடு சேர்த்து பிடித்து கொண்ட சேரமான், போய் அங்கதனை தடுத்து நிறுத்துங்கள், அஞ்சலவேலுக்கு ஏதும் நேரக்கூடாது என்று படைகளை பார்த்து சத்தமிட்டார். படைகள் நாலாபுறமும் ஓடத் தொடங்கின. தரங்கிணியை கைத்தாங்கலாக அணைத்தபடி அஞ்சலவேலின் அரண்மனை குடிலை நோக்கி நடந்தார் சேரமான். ஆனால் அந்தோ, அவர் அங்கு சேர்வதற்குள் மிஞ்சிவிட்டது. அஞ்சலவேல் ஒரு குத்தீட்டியினால் குத்தப்பட்டு மாண்டு கிடந்தான். அந்த ஈட்டி மார்பில் நுழைந்து முதுகு பக்கமாக வெளிவந்து நின்றது. அரண்மனை குடிலை படைகள் முற்றுகையிட்டிருந்தன. தளபதி அங்கதன் அங்கு வெற்றி வீரனாக நின்றிருந்தான். தந்தையின் சடலத்தை பார்த்த தரங்கிணி அதன் மீது விழுந்து புரண்டு அழுதாள். பிறந்த உடனேயே தாயை இழந்துவிட்ட அந்த பேதைக்கு தாயும் தந்தையுமாக இருந்தவன் அல்லவா அஞ்சலவேல்? தரங்கிணி பலவாறாக புலம்பினாள். அங்கதனின் கன்னத்தில் ஓங்கி அறைந்தார் சேரமான். நீ என்னை தேடி வந்தாயா? குறைந்து வரும் மலையமான் மக்களை அழித்துவிட வந்தாயா? பாவி! அவனை கைது செய்து எனக்கு என்ன ஆயிற்று என்றல்லவா கேட்டிருக்க வேண்டும். புதிய பொறுப்பு வந்துவிட்டதல்லவா? எடுத்த எடுப்பிலேயே கொன்று குவிப்பதில் துடிப்பு நின்றிருக்கிறாய். படைத்தளம் காக்கும் எவனும் எதிரியை உயிரோடு பிடிப்பதிலேயேதான் முதல் கவனம் செலுத்த வேண்டும். எவ்வளவு பெரிய மரபில் வந்தவனை இவ்வளவு விரைவில் கொன்றுவிட்டாய் என்று கலங்கினார் சேரமான். தன்னை கொல்லவும் முதலில் அவன் முயன்றானே என்பதனை அவர் எண்ணவில்லை. அந்த நேரத்தில் அது தவிர்க்க முடியாத நடைமுறை. அன்றியும் தரங்கிணி சகோதரியான பிற்பாடு அஞ்சலவேல் கொல்லப்பட்டது தன் தந்தையே கொல்லப்பட்டது போல் அவருக்கு தோன்றிற்று. பதில் பேசாமல் அங்கதன் நின்றிருந்தான். அழகிய தமிழில் மழலை தொனியில் அழுது புலம்பிய தரங்கிணியைக் கண்டதும் அவருக்கும் கண்ணீர் வந்துவிட்டது. ஒரு கட்டத்தில் கல் மனதானாக இருந்த பாஸ்கர ரவிவர்மன் சோழ நாட்டில் ஏற்பட்ட ஒற்றுமைக்கு பிறகு, முடிசூட்டு விழாவுக்கு பிறகு உன்னத மனிதனாக மாறியிருந்தார். அந்த மனித தன்மையின் உச்சக்கட்டம் உதயகிரி மலையில் வெளிப்பட்டது. மலையமான் குடியினர் அனைவரும் அங்கே கூடிவிட்டார்கள். அவர்கள் கதறி அழுவதை காடு முழுவதும் எதிரொலித்தது. துயரம் முழுவதும் விம்மி தணியும் வரை சேரமான் பொறுத்திருந்தார். அழுகின்றவர்கள் அழுது முடிக்கும் முன் ஆறுதல் சொல்வது பயனற்றது என்பதனை அவர் அறிவார். ஒரு நாழிகை முழுவதும் அவர் அப்படியே நின்றிருந்தார். அந்த ஒரு நாழிகையும் தன் தந்தையின் சடலத்தின் மீதே மயங்கி கிடந்தாள் தரங்கிணி. அவளது கண்ணீர் வற்றிய நிலையில், கதறல் நின்ற நிலையில் அவளை கைத்தாங்கலாக எடுத்தார் சேரமான். ஆயிரக்கணக்கான வார்த்தைகளில் அவர் அவளுக்கு ஆறுதல் சொல்லவில்லை. சகோதரி, நான் இருக்கிறேன் என்ற ஒரே வாக்கியத்தை தான் சொன்னார். மலையமான் குடியினரை பார்த்து அவர் பேசலானார். எனது அன்புக்கு உரிய சகோதரர்களே, அருமை தலைவனை இழந்து நிற்கும் உங்களுக்கு நான் சொல்லும் ஆறுதல் பகைவனின் பசப்பு மொழியாக கூட தோன்றக்கூடும். பகைவனின் மரணத்தை கொண்டாடும் பழக்கம் எங்கள் மரபில் இல்லை. சரியாக சொல்வதாயின் நீங்கள் பகைவரும் அல்லர். கசப்பான உணர்வில் எழுந்த சிறு பகை உணர்வு மகத்தான சகோதரத்துவத்தில் முடிந்திருக்கிறது என்று நான் மகிழ்ச்சி உற்றிருந்தேன். ஆனால் தாள முடியாத துயரத்தில் அது முடிந்து நீங்கள் தலைவனை இழந்து நிற்கிறீர்கள். தன் கையில் என் கையை வைத்து எனக்கு தங்கையாகிவிட்டாள் தரங்கிணி. அவள் மட்டும் தன் தந்தையை இழக்கவில்லை, நானும் என் தந்தையை இழந்திருக்கிறேன். அதற்கு ஈடாக மலையமான் குடியினர் உள்ளவரை, அவர்கள் விரும்புகின்ற வரை உதயகிரி மலை தனி நாடாகவே இருக்கும் என்று நான் உறுதி கூறுகிறேன். மன்னவன் மரணமடைந்தால் அவன் தலைமாட்டிலேயே புதிய மன்னவன் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற மரபுப்படி நீங்கள் யாரை தேர்ந்தெடுக்க விரும்புகிறீர்கள் என்றார் சேரமான். மலை குடியினர் அனைவரும் தலை தாழ்த்தி நின்றார்கள். யாராவது பேசுங்கள் என்று அன்போடு கேட்டார் சேரமான்.
அப்போதும் பதிலில்லை. அஞ்சலவேலுக்கு யாராவது இளவல் உண்டா என்று தரங்கிணியை பார்த்து வினவினார். தரங்கிணி விம்மலோடு விக்கலோடும் ஒருவரை கை காட்டினாள். எந்தையின் இளவல் என்று இரண்டே வார்த்தைகளில் சொன்னாள். அகன்ற மார்பு, நிமிர்ந்த தோள்கள், பரந்த நெற்றி, அழகிய திருமுகம், அப்படி ஒரு வாலிபன். அவன் அருகிலே சென்றார் சேரமான். சகோதரா, உன் பெயர் என்ன என்று கேட்டார். அவன் கண்ணீரோடு திருமுடி நல்லி என்றான். நல்லது, இம்மலையின் மன்னவன் நீயே என்று கூறிய சேரமான் சடலத்தை நல்லடக்கம் செய்ய ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். அஞ்சலவேலை குத்தியிருந்த ஈட்டியை மெதுவாக அவரே எடுத்தார். தரங்கிணி இறங்கி குளித்த மீன் பாடும் ஏரியில் இருந்து தண்ணீர் கொண்டு வரப்பட்டது. சடலம் குளிப்பாட்டப்பட்டது. பச்சை நிறத்தில் இருந்த ஒரு தைலத்தை சடலத்தின் தலையில் வைத்தாள் தரங்கிணி. மலையமான் குடியினர் தாங்கள் இறந்து போனால் தங்களை வைத்து புதைப்பதற்காக இரும்பு தாழியை தங்கள் ஆயுட்காலத்திலேயே செய்து வைத்துக் கொள்வது வழக்கம். அத்தகைய ஒரு தாழியில் அஞ்சலவேலின் சடலம் வைக்கப்பட்டது. அஞ்சலவேல் பயன்படுத்திய பொருட்கள் அவர் உடலோடு சேர்த்து வைக்கப்பட்டன. தாழியை மூடி நான்கு புறமும் பழுக்க காய்ச்சினார்கள் இருவர். தாழியின் அடித்தட்டும் மூடியும் ஒரே வடிவமாகிவிட்டன. சில வகை மலர்கள் எடுத்து அதன் மீது வைத்து நால்வர் அந்த தாழியை தூக்கினர். அவர்களில் ஒருவனை விலக்கிவிட்டு தான் ஒருவனாக நின்று அதனை தூக்கினார் சேரமான். மலைக்குடி பெண்கள் மஞ்சள் அரளிப்பூவை வழியெங்கும் தூவிக்கொண்டு வந்தனர். தாழியை புதைக்கும் இடத்திற்கு வந்து பார்த்தபோதுதான் அது ஒரு மிக பழைய கல்லறை என்பது சேரமானுக்கு தெரிந்தது. உதயகிரி மலைய மன்னர்கள் பலரது நடுக்கற்கள் அங்கே இருந்தன. வெட்டிய குழிக்குள் தாழி இறக்கப்பட்ட போது மலைக்குடி பெண்கள் குலவையிட்டனர். குழி மூடப்பட்ட போது வேகமாக கூட்டத்திற்குள்ளே புகுந்து ஒரு நாகம் ஓடி வந்தது. சேரமான் நாகர்கோயிலில் பார்த்த அதே நாகம். அஞ்சலவேலின் கல்லறையின் மீது அது ஒரு மலரை வைத்துவிட்டு திரும்பியது. புதுமை நிறைந்த அந்த மலையில் கொடிய நாகங்களுக்கு பாச உணர்ச்சி இருப்பதை அவர் மீண்டும் கண்டார். அடுத்தது முடிசூட்டு விழா. சிம்மாசனம் இல்லாத அந்த அரண்மனையில் நின்றபடியே நடந்தது. திருமுடி நல்லியின் தலையில் வைக்கப்பட்ட மகுடம் 300 ஆண்டுகள் பழமையானது என்பதனை சேரமானுக்கு விளக்கினான் ஒரு மலைக்குடி மகன்.
அதனை தலையில் வைத்து அதே ஏரி தண்ணீரை தெளித்ததோடு அந்த சடங்கும் முடிந்தது. சேரமான் தரங்கிணியை மார்போடு அணைத்து, சகோதரி, இந்த மலையில் உன்னை நான் விட்டு விட்டு செல்வதாக இல்லை. எனக்கு நீ ஆறாவது சகோதரி. இப்பொழுதே உன்னை நான் திருவிதாங்கோட்டிற்கு அழைத்து போகிறேன் என்றார். தரங்கிணி அதை மறுக்கவில்லை. ஒவ்வொருவரிடமும் விடை பெற்றாள். தன் சிறிய தந்தையிடம் அவள் விடை பெற்று கொண்ட போது திருமுடி நல்லி அவளை அணைத்து அழுதார். பாச உணர்ச்சி பொங்கி வழிந்த அந்த காட்சியிலிருந்து அவர்கள் மீண்டு மலையில் இருந்து இறங்க தொடங்கிய போது மலை உச்சியில் நின்றவாறே மலைய குடிமக்கள் அவர்களை வழி அனுப்பினார்கள். அப்போதுதான் மலையில் இருந்து இறங்குவதற்கு ஒரு தனி வழி இருப்பதை சேரமான் கண்டார். பாறை தடங்கள் அதிகமில்லாத அந்த வழியில் அவர்களை ஒரு சிறிய சக்கர வண்டியில் உட்கார வைத்து மலையில் இருந்தபடியே கயிற்றை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கொண்டிருந்தார்கள் மலைக்குடியினர். அடிவாரத்திற்கு சக்கர வண்டி வந்து சேர்ந்தது. சேரமான் மடியிலும் தரங்கிணி மடியிலும் இரண்டு அம்புகள் வந்து விழுந்தன. அவை விஷ அம்புகள் அல்ல, மலர் அம்புகள். அது மலை குடியினரின் வழியனுப்பு உபசாரத்திற்கு அடையாளம். அடிவாரத்தில் இருந்தபடியே இருவரும் மலை உச்சியை கைகூப்பி வணங்கினார்கள். அங்கிருந்த மலையக்குடி மக்களும் வணங்கினார்கள். அப்போது உஸ் என்ற ஒரு சத்தம் கேட்டது. ஆம், நாகர்கோயிலில் நாகம் அடிவாரம் வரை வந்து அவர்களை வழியனுப்பி விடை பெற்று கொண்டது. திருவிதாங்கோட்டு அரண்மனைக்குள் சேரமானும் தரங்கிணியும் நுழைந்தபோது எல்லோரும் ஆனந்தத்தோடும் ஆவலோடும் அவர்களை எதிர்கொண்டார்கள். தரங்கிணியை பார்த்த பத்மாவதிக்கு இன்னும் ஒருத்தியா என்ற எண்ணமே தோன்றிற்று. அத்தியாயம் 8. பூர்வ பாவம் பிரத்யட்ச புண்ணியம். நடந்தவற்றை சேரமான் விவரிக்க விவரிக்க நாராயண நம்பூதிரியே திகைப்போடு கேட்டுக்கொண்டிருந்தார். கட்டிலில் சாய்ந்தபடியே மார்த்தாண்டவர்மனும் அவன் அருகில் அமர்ந்தபடி மெல்லிளங்கோதையும், சுவரில் சாய்ந்து தலை குனிந்து நின்றபடி பத்மாவதியும், கீழே மண்டியிட்டு உட்கார்ந்தபடி தாவளி சகோதரிகளும் அந்த கதையை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உரிமை மிக்க ஒரு சகோதரியாக பக்கத்திலே உட்கார்ந்திருந்தாள் தரங்கிணி. உதயகிரி மலையில் இப்படி ஒரு ராஜாங்கம் நடப்பது தனக்கே தெரியாமல் இருந்ததை எண்ணி நாராயண நம்பூதிரி வெட்கப்பட்டார். திருவஞ்சை களத்தோடு வேணாடு சேர்க்கப்பட்டு அதன் ஒரு பிரிவாக ஆன பிற்பாடு அதன் பழைமை நிலைகளை தாம் ஆராயாதது அவருக்கே வெட்கமாக இருந்தது.
கதையை சொல்லி முடித்தபோதுதான் தரங்கினி தன் கணவனுக்கு பக்கத்தில் உட்கார்ந்திருக்கும் நியாயமான காரணத்தை அறிந்து பத்மாவதி ஒரு பெருமூச்சு விட்டாள். அரசன் இல்லாத வஞ்சி இப்போதுதான் அவர்கள் கவனத்திற்கு வந்தது. அது மட்டுமல்ல, யூஜியானாவின் நினைவும் சேரமானுக்கு வந்தது. காயம் மாறிக்கொண்டிருந்த நிலையில் மார்த்தாண்டவர்மன் அவர்களை வழியனுப்ப தயாரானான். எல்லோரும் புறப்பட்டு கொண்டிருந்த போது வாசலில் ஒரு பல்லக்கு வந்து நின்றது. அந்த பல்லக்கில் வந்திருப்பது யார், மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.